சற்றுமுன் வந்துட்டு இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஓவரால் ஆல் கிரிக்கெட் கண்ட்ரி வீரர்களுக்குமே ஒரு நெஞ்சை உலுக்கும் சோகமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. சோசியல் மீடியாவில் பரபரப்பாக வெளியாகிக்கிட்டு இருக்கு ஹிந்தி ஊடகங்களில். அதாவது ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சுத்தமாக புரியலை, ஏன் இவர் இப்படி பண்ணார்னு அதுவுமே சுத்தமாக புரியவில்லை என்று தாங்க சொல்லணும். அதாவது ஆஸ்திரேலியா சென்றுள்ளார்கள் இல்லையா இந்திய டீம், அவங்க வந்துட்டு நாடு திரும்ப உள்ளதாக ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க அவசர அவசரமாக. அதற்கு காரணம் என்னென்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அதாவது இவர் எப்போதுமே புன்னகையோடு இருப்பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பார், ஜாலியாக இருப்பார், ஃபன்னாக இருப்பார். ஆனால் இவங்களுக்குள்ளே தான் பின்னாடி வந்துட்டு ஏகப்பட்ட வலி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதான் காமெடி நடிகர்கள் தான் செம்மையாக கோவப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி தான் இவரோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு என்று சொல்லாங்க. இதை நீங்கள் சொன்னால் அதாவது சாக்கு ஆகிடுவீங்க. ஐபிஎல்ல வந்துட்டு இவர் தாங்க அதிக 4 அடிச்சிருக்காரு. இதுவரை வந்துட்டு அதிக 4 கன்வெர்ட் பண்ணவர். அண்ட் ஆஸ்திரேலியா மண்ணிலே நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா மண்ணிலையோ இங்கிலாந்து மண்ணிலையோ டெபியூ சீரீஸில் 183 ரன் கிட்ட அடித்தார். அதே மாதிரி 120 போட்டிக்குள்ளே, அதாவது ஒரு 100 போட்டிக்குள்ளே ஓடிஐ ஃபார்மெட்டில் 6000 ரன்னை கடந்தவரும் இவர் தாங்க நம்ம shikhar dhawan, ஓகேவா? முறுக்கு முறுக்கு மீசைய முறுக்கு அப்படி முறுக்கி அப்படி என்னங்க சொல்கிறது, தொடையை தட்டினார்னா களமே வந்துட்டு அனல் பறக்கும் என்றே சொல்லலாம். பட் எல்லா சாதனையுமே பதிவு பண்ணியிருக்காரு. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா virat kohli, rohit sharma, சச்சின் டெண்டுல்கர் அண்டு தவான் இவங்க தான் வந்துட்டு அதிக 50 கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அந்த லிஸ்ட்டில் shikhar dhawan வந்துட்டு ரெண்டாவது பிளேஸ்லேயும் முதல் பிளேஸ்லேயும் இருக்கார். எந்த தவறுமே பண்ணலங்க. ஓடிஐ ஃபார்மெட்டில் சூப்பராக விளையாண்டார், டெஸ்ட் ஃபார்மெட்டில் சூப்பராக விளையாண்டார், T20 ஃபார்மெட்டில் சூப்பராக விளையாண்டார். பட் அவரை வந்துட்டு கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இவங்களுக்கு யார் யார் ஃபேவரிசமோ அவங்கள பூரா உள்ளே கொண்டு வந்துட்டானுங்க. பட் shikhar dhawan வந்துட்டு வெளியே அனுப்பிட்டானுங்க. போன வருடம் கடைசியாக அவர் விளையாண்டது பஞ்சாப் டீமுக்கு தான். பஞ்சாப் டீமுக்கு விளையாண்டாலே பாதாளத்துக்கு போயிட வேண்டியதான். அவர் வந்துட்டு ஏறத்தாழ என்னங்க சொல்கிறது, அந்த ஒரு சூழலுக்கு தான் போயிருக்காரு. இந்த வருடம் ஐபிஎல்ல வந்துட்டு அவர் நேமையே பதிவாகலைங்க. அவர் நேமையே வந்துட்டு பதிவு பண்ணல இந்த பிசிசிஐ பயலுக. அதற்கு காரணம் என்னென்னா shikhar dhawan வந்துட்டு நமக்கு அரசியல் பண்ணி இந்திய நாட்டை அவ்வளோ நேசிப்பார், ஓகேவா? அவர் ஹார்ட் பக்கத்துலேயோ அந்த நெஞ்சில் வந்துட்டு நம்ம இந்திய தேசிய கொடியை தான் பச்சை குத்திருப்பாருங்க, டாட்டு போட்டிருப்பார், ஓகேவா? பட் அப்பேற்பட்டவரை வந்துட்டு தூர வீசிட்டானுங்க. இந்த வெக்ஸில் என்ன பண்ணிட்டாருன்னா நம்ம நேபாள் அணிக்கு அதர் கண்ட்ரிக்கு போய் விளையாடுவோம்னு சொல்லிட்டு பிரீமியர் லீக் ப்ளே பண்ணியிருக்காரு. ஆனால் பிசிசிஐ கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐபிஎல்ல வந்துட்டு என்னோட நேம் பதிவாகன்னு, மயிரணி அங்கே போயிட்டேல உன்னையெல்லாம் வந்துட்டு எடுக்க முடியாது, இந்திய டீம்லேயும் உனக்கு வாய்ப்பு கிடைக்காது, ஐபிஎல்லையும் 25 ஐபிஎல் ஏலத்துலையுமே எந்த ஏலத்துலையுமே இனிமேல் உன் நேம் பதிவாகாதரா, உன்னால் ஐபிஎல் விளையாட முடியாதா, முடிஞ்சதை பண்ணிக்கலான்னு பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. இவரும் வந்துட்டு ஏகப்பட்ட சீனியர் பிளேயர்கள்கிட்ட உதவி கேட்டிருக்காரு. ஆனால் அவங்களுமே கைவிரிக்க 25 ஐபிஎல் ஏலத்தில் வந்துட்டு இந்த வருடம் நடந்தது இல்லையா, அதாவது ஒரு 2 வீக் இருக்குங்க. பட்டு shikhar dhawan நேமே பதிவாகலை, ஓகேவா? இந்த டிப்ரெஷனில் அதே மாதிரி அவர் பர்சனல் வாழ்க்கையும் காலி சோலி முடிஞ்சு ஒய்ஃப் வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க பையன் மேலே உயிரே வச்சிருப்பார் shikhar dhawan, ஓகேவா? பட் அந்த பையனையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். shikhar dhawan சொத்தையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட டிப்ரெஷனு இந்திய டீம்லையும் இல்லை, ஐபிஎல்லையும் இல்லை. ஐபிஎல் நம்பி தான் அவர் வாழ்க்கை ஓடிச்சு, ஐபிஎல்லையும் இல்லை. இப்போ இந்த நிலையில தான் ரொம்ப ட்ரக்கு சாப்பிட்டு ஒல்லி ஆயிட்டாருங்க. ஆளே வந்துட்டு நொடிஞ்சு போயிட்டார் என்றும் செய்தி வந்திருக்கு. டிப்ரெஷன் ஆகி, அதாவது அதிக ட்ரக் சாப்பிட்டு சுயநினைவை இழந்து கிடந்திருக்காரு. அவங்க நண்பர்கள் மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கார் என்றும் ஹிந்தி ஊடகங்களில் சில செய்திகள் வந்திருக்குங்க. அதனால் வந்துட்டு இந்த செய்தியை அறிந்து இந்திய வீரர்கள் அனைவருமே எந்த நேரம் வேண்டுமானாலும் நாடு திரும்பலாம், ஆஸ்திரேலியாவிலிருந்து நாடு திரும்பலாம் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதை பார்க்கும்போது அவர் ஸ்டேஜ் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஆள் மனசில் இருக்கிறது அப்படியே வெளியே வைக்கிறவாருங்க. டைரக்ட் பிளேயர் என்றே சொல்லலாம். ஜாலியான பிளேயர். அவர் மீண்டு வரணும். நாம் அனைவருமே ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே.